தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி பெண் பிரமுகருக்கு திமுகவில் ராஜ்யசபா எம்பி பதவி, திமுக மூத்த தலைவர்கள் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள், இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வடசென்னை தொகுதி வேட்பாளராக பாராளுமன்ற தேர்தலில் நிறுத்தப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பூம்புகார் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக களமிறங்கினார். இவர் நாகப்பட்டினம் மா மாவட்டத்தை சார்ந்தவர், மீனவர் குடும்பத்தை சார்ந்தவர், எளிய பின்புலத்தை கொண்டவர். இவருடைய திறமையை வெளிக்கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சி. தமிழகம் முழுவதும் மேடைகள் தோறும் இவர் முழங்க வாய்ப்பு கொடுத்தவர் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி அவர்கள் காளியம்மாளுக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததன் மூலமாகத்தான் அவருடைய திறமை வெளிவந்தது. காளியம்மாளுடைய பேச்சு திறமையை வெளிக்கொண்டு வந்ததில் நாம் தமிழர் கட்சிக்கு முக்கிய பங்கு உள்ளது. நாம் தமிழர் கட்சி தான் காளியம்மாளை வளர்த்தெடுத்தது. ஆனால் காளியம்மாள் தற்பொழுது திமுக, தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளுக்கு தாவ உள்ளதாக கூறப்படுகிறது. தன்னுடைய முடிவை விரைவில் அறிவிப்பதாக காளியம்மாள் அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சிக்கு வருபவர்களை வணக்கம் என்று சொல்வோம், செல்பவர்களை நன்றி என்று சொல்வோம் என்று கூறினார். எந்த கட்சியில் சேர்வது என்றும் கட்சியில் இருப்பதும் விலகுவதும் காளியம்மாளுக்கு முழு சுதந்திரம் உள்ளது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் தெளிவாக கூறினார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய முடிவை விரைவில் அறிவிக்கப் போவதாக கூறியுள்ளார். திமுக சார்பில் ராஜீவ் காந்தி, சேகர் பாபு ஆகியோர், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் காளியம்மாளை தொடர்பு கொண்டு திமுகவில் இணையுமாறு கோரிக்கை வைத்து வருகின்றனர். அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் காளியம்மாளை சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையுமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் காளியம்மாளோ திமுகவிடம் ஜூலை மாதம் காலியாக உள்ள ராஜ்யசபா எம்பி தேர்தலில் தனக்கு திமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும், தனக்கு திமுகவில் ராஜ்யசபா எம்பி பதவி வேண்டும் என்று காளியம்மாள் தெரிவித்ததாக செய்திகள் வருகின்றன. இதே சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் நாகப்பட்டினம் தொகுதியில் தனக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று காளியம்மாள் கேட்டுக்கொண்டுள்ளார். சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்காவிட்டால் ஜூலை மாதம் நடைபெறவுள்ள ராஜ்யசபா எம்பி தேர்தலில் தனக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வேண்டும் என்று காளியம்மாள் கேட்டுள்ளார். இதற்கு திமுக தலைமை சம்மதம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது திமுக மூத்த தலைவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் திமுகவின் மூத்த தலைவர்கள், மூத்த மாநில பொறுப்பாளர்கள் பலர் சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காமல் ஏங்கிக் கொண்டுள்ளனர். பின்புறமாக ராஜ்யசபாவுக்காவது செல்லலாம் என்று காத்திருக்கின்றனர். ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு தாவ உள்ள ஒரு பெண் பிரமுகருக்கு உடனடியாக திமுக தலைமை ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க உள்ள செய்தி திமுக மூத்த தலைவர்களை சற்று அதிர்ச்சியடைய செய்துள்ளது. காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறாரா, திமுகவில் இணைகிறாரா, தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாரா, அதிமுக பாஜகவில் இணைகிறாரா, அல்லது நாம் தமிழர் கட்சியிலேயே அவர் தொடர்கிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.